2024group4 எக்ஸாமில் கேட்ட கேள்வி, கிறிஸ்துவின் வருகை அறிவித்த முன்னோடி யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது சிலபஸில் பகுதியாக இலக்கியத்தில் ஆறாவது பகுதி தேம்பாவணிங்கிற தலைப்பின் கீழே கேட்டிருக்காங்க. புக்கில் 10th தமிழில் ஒன்பதாவது பாடம் தேம்பாவணி, அதில் முன்னிகழ்வில் கொடுத்துருப்பாங்க. கிறிஸ்துவின் வருகை அறிவித்த முன்னோடி திருமுழுக்கு யோவான் அருளப்பர், அவருடைய பேர் தான். கருணையன் அப்படின்னு வீரமாமுனிவர் சொல்லியிருப்பார். டவுட் என்ன அப்படின்னா, அருளப்பன் அப்படிங்கிறது ஆப்ஷனில் இருக்கும், யோவான்ங்கிறதும் ஆப்ஷன் இருக்கும். இங்கே திருமுழுக்கு யோவான் இருக்குது. அப்போ இது சரியா தவறாங்கிறதா இப்போ டவுட்டு. யோவான் அப்படிங்கிறது அவருடைய பேர் தான். இவரை ஏன் திருமுழுக்கு யோவான் அப்படின்னு சொல்கிறோன்னா, திருமுழுக்கு கொடுப்பாரு. அதாவது தண்ணிக்குள்ளே எல்லாரையும் முக்கி அந்த மேலே எழுப்பி கடவுளுக்குள்ளே கொண்டு வந்ததாக சொல்லுவாங்க. ஸோ அதைத்தான் திருமுழுக்கு கொடுத்தனால தான் அவர் திருமுழுக்கு யோவான்னு சொல்கிறோம். யோவான் பிறக்கும்போது அவங்க அப்பா ஊமையாக இருப்பார். அவர் குழந்தைக்கு என்ன பேர் வைக்கிறீங்கன்னு கேட்கும்போது ஒரு பேர் பலகை வாங்கி யோவான் தான் எழுதுவார். யோவான்ங்கிறது அவருடைய பேர் தான். அவர் திருமுழுக்கு கொடுத்தனால தான் திருமுழுக்கு யோவான் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ யோவான்ங்கிறதும் சரிதான். பட் டிஎன்பிஎஸ்சி ஃபைனல் கீழே என்ன ஆன்சர் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் பார்க்கணும்.